அனைவருக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம். Thank you. நான் முத முதல்ல ஹொசூர்ல வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் ஹொசூர்ல வந்து பாடின மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. அப்போ இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு நான் எல்லா ஸ்பான்சர்ஸுக்கும் நன்றி சொல்றேன். இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு எல்லாருக்கும் என்னோட ரொம்ப நன்றி, வணக்கம். எப்பவுமே கொஞ்சம் உங்ககிட்ட இருந்து வர எனர்ஜி தான் எங்களுக்கெல்லாம் பாடுறதுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். ஸோ கை தட்டுங்க எல்லாரும் தயவு செய்து பாட்டு முடியும் போது. Thank you so much, thank you. முதல்ல நான் அக்னி நட்சத்திரம் பாடுறேன், நின்னு கோரி. ஆ?